எல்லாருக்கும் அக்ரிடெக் சேனல் சார்பாக வணக்கங்க. இன்றைக்கி நம்ம சேனலுக்கு என்ன Tractor sales வந்து பார்த்தீங்கன்னா John Deere ஐம்பது நாற்பத்தி ரெண்டு டி பவர் ப்ரோங்க. இந்த டிராக்டர் தாங்க சேல்ஸ் வந்து. வாங்க அந்த டிராக்டரோட முழு விவரங்கள் என்னென்னு பார்க்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள், அப்போ தான் டீட்டெயில்ஸ் எல்லாமே உங்களுக்கு முழுசாக தெரிய வரும். வீடியோவை பார்க்க போகிறது முன்னாடி நம்ம சேனல் வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஆல் செலக்ட் பண்ணிச்சிங்க. அப்போ நம்ம போகிற Tractor sales வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். எந்த ஒரு வீடியோ நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாங்க. இந்த John Deere ஐம்பது முப்பத்தொம்போது டி இந்த டிராக்டரோட மாடல் ஆஃப் இயர் வந்து உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று மாடலுங்க. மாதம் வந்து உங்களுக்கு பன்னெண்டாம் மாதங்க. வண்டி எடுத்தது ரெண்டாயிரத்தி இருபத்தி இரண்டுங்க. ஓனர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிங்கிள் ஓனருங்க. டிராக்டரோட ஹெச்பி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாற்பத்தி ஒரு ஹெச்பி கேட்டகிறீங்க. வண்டி பவர்ஸ் ப்ரோ மாடலுங்க. டயர் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃப்ரண்ட் அண்ட் பேக்கு ஒரிஜினல் டயருங்க. ஃப்ரண்ட் டயர் முப்பது பைசா கண்டிஷன் இருக்குங்க. பேக் டயர் முப்பதுலேருந்து நாற்பது பைசா கண்டிஷன் இருக்கும். வண்டி ஒரிஜினாலிட்டியாக இருக்குங்க. எங்கேயுமே பெயிண்ட் அடிச்ச கூடாது. நல்லா தெளிவான கண்டிஷனில் இருக்குங்க. எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கம்பெனி ஃபிட்டட் பம்பர் ஹூக்குப்பட்டு இருக்குங்க. டாப்பு அவைலபிள் இருக்குங்க. வண்டியோட ரீசேஷன் உங்களுக்கு டிஎன் ஐம்பது மன்னார்குடி ரீசேஷனுங்க. வண்டியோட புக்கு கண்டிஷன் உங்களுக்கு எஃப்சி உங்களுக்கு கரண்ட்டில் இருக்குங்க. இன்சூரன்ஸு கரண்ட்டில் இல்லை. இந்த டிராக்டருக்கு லோன் வேணாலும் லோன் பண்ணி தரேங்க. வண்டியோட இன்ஜின் கண்டிஷனு, கிரவுண்டு, கீர் பாக்ஸு எல்லாமே சுத்தமாக இருக்குங்க. மேலும் நம்ம சேனலை உங்களோட விவசாய உபகரணங்களை சேல்ஸ் பண்ண விருப்பப்பட்டீங்கன்னா நம்ம சேனலை கான்டாக்ட் பண்ணி உங்களோட டிராக்டர் ஃபோட்டோஸு, இம்ப்ளிமெண்ட் ஃபோட்டோஸை தெளிவாக நம்மளுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு சென்ட் பண்ணிங்கன்னா உங்களோட டிராக்டரையும் மிக விரைவாக சேல்ஸ் பண்ணுறதுக்கு நம்ம டீமும் உங்களுக்கு ரொம்பவே ஹெல்ப்பாக இருங்க. வண்டியில் கிரவுண்டு, கீர் பாக்ஸு, கிளச்சு எல்லாமே நல்ல கண்டிஷனாக இருக்குங்க. இந்த ஐம்பது முப்பத்தொம்போது டி பேலர் யூசேஜுக்கு நல்லா உங்களுக்கு பெஸ்ட்டாக இருக்குங்க. இந்த டிராக்டர் இருக்கின்ற லொக்கேஷன் திருவாரூர் மாவட்டத்தில் இருக்குங்க. இந்த ஐம்பது முப்பத்தொம்போது டி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று பன்னெண்டாம் மாதம் ரிஜிஸ்ட்ரேஷன் பன்னெண்டு. இந்த டிராக்டருக்கு ஓனர் கேட்கின்ற விலைன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நான்கு லட்சத்தி தொண்ணூற்றி ஐந்தாயிரம் சொல்கிறாருங்க. இது ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் இல்லைங்க. நேரில் வந்தால் கொஞ்சம் அனுசரித்து பேசிக்கலாம். இந்த டிராக்டர் வேணுங்கிறவங்க அந்த வீடியோவில் நம்பருக்கு கனெக்ட் பண்ணிட்டு நேரில் வந்தீங்கன்னா வண்டி வண்டியோட புக்கை தரவாக செக் பண்ணிவிட்டு வாங்கிக்கலாங்க. மேலும் உங்களுக்கு என்ன விலையில் என்ன டிராக்டர் வேணும்னு இந்த வீடியோவில் கமெண்ட் பண்ணுங்கள். அந்த வீடியோ உங்களுக்கு டிராக்டர் உங்களுக்கு போடலாங்க. மேலும் இதுபோல் ஒரு Tractor sales சந்திப்போம். அதுவரை காத்திருங்கள். நன்றி, வணக்கம்.